உனக்கு என்ன தெரிலம்மா, இன்னொரு தடவை என்ன, அதுக்கு என்னங்க எண்ணிரலாம். இந்த கமெண்ட் எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு ரூபா வெஜ் பிரியாணி நம்ம என்றதை இன்ஸ்டாகிராமில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டு வந்திருப்போம், அதுக்கு தான் வந்திருக்கு. சரி ரைட்டு, நம்ம என்றதில் எப்படியும் தப்பு இருப்போம், சரி நம்ம எண்ணிடுவோம் அப்படின்ட்டு என்ன ஆரம்பிக்க வேண்டியது அப்படின்ட்டு எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழைய செட்டப்லாம் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம கையை நல்லா தொடச்சிட்டு எண்ணுறதுக்கு ரெடி ஆச்சுங்க. நம்ம அடுத்து என்ன செய்யலாம்னு அடுத்த டாஸ்க்கு கொடுத்துட்டு போங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன என்ன வேண்டியதான் அப்படின்ட்டு தட்டிட்டேன். தட்டிட்டு என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, one two three four five six seven ஐம்பது நூறு எழுநூறு முந்நூறு நானூறு அப்படின்னு என்ன ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஷாக்குங்க, விட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்குது. அவர் சொன்னதில் ஒரு தப்பும் கிடையாது போல இருக்குங்க. ஆனால் என்ன, போன வாட்டியோட கம்மி பண்ணிட்டாங்கங்க. போன வாட்டி முந்நூற்றி எண்பத்தி மூணு வந்துருந்துச்சு, ஆனால் இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. ஆன்சர் ஆனால் சொல்லவே மாட்டேன், நீங்கள் கடைசியாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன, ஒரு வழியாக எண்ணி முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான், எனக்கு டயர்ட் ஆகிட்டுங்க. அதுக்கப்புறம் சரி ரைட்டு, எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது மக்களே. போன வாட்டியோட கிட்டத்தட்ட இத்தனை இது கிட்டத்தட்ட நூறு இதுக்கிட்ட கம்மியாக இருக்குது மக்களே. பாருங்கள், போன வாட்டி முந்நூற்றி எண்பத்தி மூணு வந்துச்சு, ஆனால் இந்த வாட்டி கரெக்டாக இந்த இதான் மக்களே வந்திருக்கு. நூறு இது கரெக்டாக கம்மி, கரெக்டாக இரநூத்தி எண்பத்தி மூணு தான் மக்களே. இன்றைக்கி ஒரு சம்பவம் இருந்துச்சு மக்களே, எண்ணமிச்சிலே பயங்கரமான சம்பவம் தான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன, மறக்காமல் அடுத்து என்ன பண்ணலான்னு கா டாஸ்க்கு கொடுங்க மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ.